கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய மகிழ்ச்சி எதில் இருக்கிறது என்ற கேள்வியோடு இந்த நாள் தியானத்தை ஆரம்பிக்க விரும்புகிறேன். இந்த கேள்வியை கேட்டவுடன் உங்களுக்கு என்னவெல்லாம் ஞாபகம் வருகிறது என்பதை யோசித்து பாருங்கள். ஒரு சிலர் என்னுடைய பிள்ளைகள் தான் எனக்கு மகிழ்ச்சி, என்னுடைய தாய் தான் எனக்கு மகிழ்ச்சி, அல்லது நான் விரும்புகிற இந்த காரியம்தான் எனக்கு மகிழ்ச்சி, அல்லது என்னுடைய வேலையும் நான் கை நிறைய சம்பாதிக்கிற சம்பாத்தியமும் தான் மகிழ்ச்சி என்று ஒவ்வொருவர் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவார்கள். இன்னும் ஒரு சிலர் நான் நன்றாக தூங்குவேன், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி என்று சொல்லுவார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, இப்படி எத்தனையோ விதமான மகிழ்ச்சிகளை நாம் சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு நான் சொல்ல போகிற மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூறவும் கடவர்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நாம் கேட்கிற காரியத்தை ஆண்டவர் கொடுத்து விட்டால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் எப்பொழுதாவது ஆண்டவரை நினைத்து நாம் மகிழ்ந்திருக்கிறோமா? வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழட்டும் என்று. இதை ஆங்கில மொழியாக்கம் ஒன்று எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் சந்தோஷத்தை சந்தோஷத்தை தேடுகிறான் என்பதாக ஒரு மொழியாக்கம் அப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமான தேவச்சனமே, சந்தோஷம் என்பது சூழ்நிலையினால் வருவது அல்ல, நமக்கும் ஆண்டவருக்கும் உள்ள இடையில் இருக்கிற உறவினால் உண்டாவது. நான் கேட்பதை எல்லாம் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருந்தால் நான் அவரில் சந்தோஷமாய் இருப்பேன். நான் கேட்டதை அவர் கொடுக்கவில்லை என்றால் இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுப்பேன் என்பது அல்ல. நான் கேட்டதை அவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவரை விட்டு பின்வாங்க மாட்டேன், அவரில் நான் மனமகிழ்ச்சியாய் இருப்பேன் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, இங்கே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் என்று. அதாவது நம்மை உண்டாக்கின தேவனில் நாம் மகிழ வேண்டும் என்பதும் உண்மை. இன்னொரு ஆழ்ந்த காரியத்தை நாம் உற்று நோக்கினால், அவர் நமக்காக எதை எதை எல்லாம் உண்டாக்கினாரோ அதை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகுமே. எனக்காக ஆண்டவர் இதை செய்தாரே, எனக்காக ஆண்டவர் இதை உருவாக்கி இருக்கிறாரே, எனக்காகத்தானே இந்த உலகத்தையே படைத்தார் என்று நாம் உணர ஆரம்பிப்போம் என்றால் நிச்சயம் சந்தோஷம் அடைவோம். இரண்டாவது வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களி கூற கடவர்கள் என்று. அதாவது சீயோன் குமாரர் ராஜாவுக்கு சொந்தமானவர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் அதனுடைய அர்த்தம் வருகிறது. ராஜாவினிடத்தில் நாம் உறவு வைத்திருந்தால், ராஜாவுக்கு சொந்தமானவர்களாயிருந்தால் நமக்கு குறைவுகள் உண்டாகுமா? கவலை இருக்குமா? அல்லது நம்மை எதிர்க்க யாரால் தான் கூடுமா? யாராலும் கூடாது. அதே போலத்தான் வேதம் சொல்லுகிறது, ராஜாவில் களி கூறுங்கள் என்று. அப்படி என்றால் நான் தேவனுடைய பிள்ளை, அவர் என்னுடைய தகப்பன், எனக்காக அவர் நிற்பார், எனக்காக அவர் யுத்தம் செய்வார், எனக்கு என்னென்ன காரியங்கள் தேவையோ அதை எல்லாம் ஒரு ராஜாவாய் எனக்கு சொந்தமானவராய் இருந்து அவர் எனக்காக செய்து முடிப்பார் என்று நீங்கள் நினைக்க துவங்குவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எதை எதையோ நினைத்து நாம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இன்றைக்கு உன்னத தேவனை நினைத்து, உன்னத அனுபவங்களை நினைத்து, நம்மை அவர் தெரிந்து கொண்ட உன்னத நோக்கத்தை நினைத்து மகிழ்ந்திருக்க கடவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.